The answer is கரும்பு. உடம்பில்லா ஒருவன் 10 சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? உடம்பில்லா ஒருவன் 10 சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? ஸோ வர்றவங்க ஆன்சர் தெரிஞ்சா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. வந்து பார்க்கறத விட கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஸோ அதோட ஆன்சர் வந்து வெங்காயம். குதிக்கும் கிணற்றில் விழுந்து குண்டாகி வருவான், அவன் யார்? குதிக்கும் தண்ணியில், சாரி, குதிக்கும் கிணற்றில் விழுந்து குண்டாகி வருவான், அவன் யார்? பதில் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. கொதிக்கும் கிணற்றில் விழுந்து குண்டாகி வருவான், அவன் யார்? ஸோ ஆன்சர் is puri. குதிக்கும், சாரி, கொதிக்கும் கிணற்றில் விழுந்து குண்டாகி வருவான், அவன்தான் பூரி. வாங்க, பழம் சாப்பிடலாம். எட்டு பேர் நாங்கள், ஆனால் எங்கள் தலைவரை காப்பாற்ற முன்னால் போவோம், ஆனால் பின்னால் வரமாட்டோம். நாங்கள் யார்?
எட்டு பேர் நாங்கள், எங்கள் தலைவனை காப்பாற்ற முன்னால் போவோம், ஆனால் பின்னால் வரமாட்டோம். நாங்கள் யார்? பதில் தெரிஞ்சா ஆன்சர் பண்ணுங்க. எட்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, ரொம்பவும் சந்தோஷம். வந்தவங்க அப்படியே ஒரு லைக் பட்டன் போட்டுக்கோங்க. ஆன்சர் தெரிஞ்சா ஆன்சர் பண்ணுங்க. சதுரங்க சிப்பாய். ஆன்சர் is சதுரங்க சிப்பாய், செஸ். சிறகடித்து பறப்பவனை சமாதானத்துக்கு உதாரணம் சொல்வாங்க. அவங்க யாரு? The answer is புறா. வந்தவங்க அப்படியே ஒரு லைக் பட்டன் போட்டுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. இருட்டில் மினுமினுக்கும், ஆனால் நட்சத்திரம் அல்ல, அது என்ன? இருட்டில் மின்மினுக்கும், ஆனால் நட்சத்திரம் அல்ல, அது என்ன? ஸோ ஆன்சர் is மின்மினி பூச்சி. சங்கீத பாட்டுக்காரன் மழையில் கச்சேரி செய்வான், அவன் யார்? சங்கீத பாட்டுக்காரன் மழையில் கச்சேரி செய்வான், அவன் யார்? ஸோ ஆன்சர் தெரிஞ்சா ஆன்சரை சொல்ல கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. Thank you very much. நிறைய பேர் வந்திருக்கீங்க, ப்ரோ டான்ஸ் இருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷம். தெரியல ஏன் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறது வரல அப்படின்றது எனக்கு தெரியல. தயவுசெய்து இப்போ லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும்.